இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி முப்பத்தி ஒன்றுடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்திகள். டென்மார்க்கின் தலைநகர் கொப்பன்ஹாவனில் இருந்து புறப்பட்ட கிரீன்லாந்துக்கு புறப்பட்ட விமானம் திரும்பி கொப்பன்ஹேகனுக்கு வந்திருக்கிறது. சுமார் ஐந்து மணி நேரங்கள் வானில் பறந்து அங்கு கடும் காற்று வீசிய காரணத்தினால் அந்த விமானம் திரும்ப கொப்பன்ஹேகனுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. உக்ரைனுக்கு பாதுகாப்புக்கு முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ள திட்டமிட்டுள்ளது டென்மார்க். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் டெனிஸ் மாதிரி என்று அழைக்கப்படுவதன் மூலம் டென்மார்க்கின் சுமார் அறுநூறு மில்லியன் யூரோக்களை உக்ரைனுக்கு முதலீடு பாதுகாப்பு செலவுக்காக நிறுவன வளங்களின் முதலீடு செய்ததை நினைவு கூறுகிறது. எனினும் அதிக இராணுவ ஆதரவு தேவை, நீண்டகால செலவுகள் அதிகம் என்றும் டென்மார்க் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். டென்மார்க்கில் கடந்த வெள்ளி அன்று பல பகுதிகளில் அடர்ந்த மூடுபனி, வீதிகளில் வாகனம் ஓட்டுவதே சிரமம் என்று அறிவிக்கப்பட்ட அன்று அங்கு பட்ஜெட் அதுவும் வெளியிடப்பட இருந்தது. அடர்ந்த மூடுபனி காரணமாக ஓகூசின் லைட் தொடரூந்து பாதிக்கப்பட்டது. டென்மார்க்கின் கொப்பன்ஹேகனில் வரும் வார இறுதியில், அதாவது கிறிஸ்டியன்ஸ் போக் கோட்டையை சுற்றி விளை புதிய இரண்டு விளையாட்டுக்கள் அதற்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை பார்க்கவும் நீரில் விளையாடவும் வாருங்கள் என்று கொப்பன்ஹேகன் போஸ்ட் தெரிவித்திருக்கிறது. டென்மார்க்கின் பொருளாதார வளர்ச்சி கணிப்பை குறைத்தது. நோர்வே சரிவுகள் காரணமாக டென்மார்க்கின் பொருளாதார வளர்ச்சி குறைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து செய்தி. பிரித்தானியாவில் வறட்சி காரணமாக இறைச்சி உற்பத்தி பாதிப்பு. நூறு ஆண்டுகளில் இல்லாதவாறு தை முதல் ஆடி மாதம் வரை போதுமான மழையின்மை காரணமாக வெப்பம் அதிகரித்து காண காரணத்தினால் நிலத்தில் போதுமான பசுமை, அதாவது புல் வளர்ச்சி இல்லாமையினால் கால்நடைகள் மேய புல் இல்லை. இதனால் விவசாயிகள் கூடுதலான செலவுகளை செய்து உணவை அளிப்பதனால் நிலைமை பாதிக்கப்பட்டிருக்கிறது.
வரும் வாரம் எட்டாம் தேதி அன்று இங்கிலாந்து இளவரசர் ஹரி இங்கிலாந்து வருகிறார். அன்றைய தினம் மகாராணியாரின் நினைவு நாளாகும், அதாவது இறந்த நாளாகும். வெல்சைட் தொண்டு நிறுவனத்தின் பரிசளிப்பில் ஹரி கலந்து கொள்வார். அவர் சகோதரர்களையும் சகோதரரையும் தந்தையையும் சந்திப்பாரா என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளாக அரச குடும்பம் வருடாந்த கோடை விடுமுறையை அனுபவித்து வருகிறது. மறைந்த ராணி எலிசபெத் அவர்கள் கோடைகால பாரம்பரியத்தை நிலைநிறுத்தி வந்தார். இப்போது மன்னர் சார்ல்ஸ் அரச குடும்பத்தின் பால்மோராவின் சிறப்பு விருந்தினரை அழைத்ததாக கூறப்படுகிறது. லண்டனில் வெல் ஹோட்டலில், அதாவது விடுதியிலிருந்து அகதிகளை வெளியேற்றுமாறு வெடிக்கும் மக்கள் போராட்டம். வெளியேற்ற கூறி மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து வந்தனர். இதற்கு மேல் முறையீடு செய்த போது இன்றைய தினம் அதற்கு பதிலாக அதனை ரத்து செய்து அவர்கள் எதிராக வந்த தீர்ப்பின் காரணத்தினால் மக்கள் போராட்டம் நீடித்து வருகிறது. ஒன்று ஒன்பது இருபத்தி ஐந்து, அதாவது இன்றைய நாள். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அறுபத்தி ரெண்டு வயதை எட்டீர்களா அல்லது அதற்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் தெரிந்து கொள்ள வேண்டிய யூகே இங்கிலாந்தில் ஓட்டுநர் விதிமுறைகளில் மாற்றம் ஏற்படுத்தி இருக்கிறார். வாகன உரிமை நிறுவனம் கூறுவதாவது, சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் மருத்துவ சோதனைகளை கடுமையாக்கவும் மூத்த ஓட்டுநர்கள் உரிமங்களை எவ்வாறு புதுப்பிக்கலாம் என்பதை நவீனப்படுத்தவும் விதிகள் இப்போது புதுப்பித்துள்ளது என்று டிவிஎல்ஏ தெரிவித்திருக்கிறது. அதாவது வாகன உரிமை நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.